எல்லாம் வல்ல சண்முகனின் பேரால் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் சீதா கல்யாணம் இறுதி பகுதியை நெருங்கியுள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இசை தொடர் சொற்பொழிவு தொடரான நாராயணியம் திரு தாமல் ராமகிருஷ்ணன் அவர்களின் தெய்வீக இறை இறை இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. The final part of Sita Kalyanam discourses by Sri Krishna Premi Anna. Now going to be final part is coming. Okay, next part is Narayaniyam by Tamal Ramakrishnan. Thank you very much for supporting me. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
நிற்கிறார். தேவர்கள்லாம் புஷ்ப வருஷம் செய்ய, அஷ்டாவச வாத்தியங்கள் முழக்க, வசிஷ்டாதி பிரம்மர்ஷிகள்லாம் வேத கோஷம் செய்ய ஆச்சரியமாயிருந்தது. எல்லாருக்கும் ஆனந்தமா இருந்தது. ராமனை அடைஞ்ச சீதைக்கு ஆனந்தமா இருந்தது, சீதையை அடைஞ்ச ராமனுக்கு ஆனந்தமா இருந்தது. இந்த திவ்ய தம்பதிகளை பார்த்து ஜனகனுக்கு ஆனந்தமா இருந்தது, ஜனக பத்னிக்கு ஆனந்தமா இருந்தது, தசரதனுக்கு ஆனந்தமா இருந்தது, வசிஷ்டாதி பிரம்மர்ஷிகளுக்கு ஆனந்தமா இருந்தது, எல்லாருக்கும் ஆனந்தமா இருந்தது. ஆனால் வால்மீகி பகவான் சொல்றார், சம்பந்தி அம்மா எப்படி இருக்கான்னு பாக்கிறார். கௌசல்யானந்த வர்த்தனம். இத்தனை பேருடைய ஆனந்தம் முக்கியம் இல்லையா, அந்த அம்மா முணுமுணுக்காக பாத்துக்கணும். அதனால கௌசல்யானந்த வர்த்தனம். கௌசல்யக்கு பரமானந்தமா இருந்ததா குட்டி சீதைய பார்த்து சந்தோஷப்பட்டார். கண்ணை வழிச்சு கண்ணத்தை வழிச்சு கந்த தடவிண்டார். மார்போடு அணைச்சு உச்சி முகந்தாள் சீதையை கண்டு சந்தோஷப்பட்டாள் கௌசல்யை அப்படிங்கிறார். திருக்கல்யாணம் முடிஞ்சு அது பிறகு அயோத்திக்கு புறப்படுறார். ஏராளமான ஸ்ரீதனங்கள்லாம் கொடுத்தான் ஜனகன். தனித்தனியாக குழந்தைகளை அழைச்சு கொண்டு திரும்பி போகும் பொழுது திடீர்னு போற பாதையில அபசகுணம் ஏற்படுறது. குழந்தைகளை அழைச்சுட்டு போறோம், அபசகுணம் ஏற்படுறதேன்னு நினைக்கிறார். திடீர்னு நல்ல சகுனமாக ஆறுது. சகுனம் பார்க்கிறவாளுக்கு என்னன்னு புரியணும் இல்லையா, என்ன எடுத்துக்கணும்னு கேட்கிறார். ரெண்டையுமே எடுத்துக்க வேண்டியதான். ஏதோ ஒண்ணு ஆபத்தே ஒரு அபசகுணமே ரூபமா வர போறது, தானே அது நீங்கிட போறதுன்னு அர்த்தம் அப்படின்னு வசிஷ்டர் சொல்லிட்டே இருக்கும் பொழுதே பரசுராமர் வந்துட்டாராம். கோரமான பரசுவ தோல்ல வச்சு கொண்டு வரா. நானும் ராமன் நீயும் ராமனாடா, எங்க அந்த ராமன் அப்படின்னு கேட்டுண்டே வரா. தசரதர் அர்க்யம் பாத்தியம் என்று சொல்லிக்கொண்டே ஓடி வந்து அர்க்யபாத்தியத்தை கொடுத்து குழந்தைகளை கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு போறேன் மஞ்ச வேஷ்டியோடு, ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, க்ஷேமம் பண்ணுங்கோ. நீங்கள் ரொம்ப நாளா எடுத்த இந்த யுத்தங்கள்லாம் உபரதியா அடைஞ்சுட்டேலே, மூவேழு இருபத்தி ஓரு தலைமுறை சக்திகளை ஒழிப்பேன்னு ஒழிச்சு கட்டிட்டு நீங்கள் மகேந்திர பர்வதத்துக்கு தபசு பண்ண நீங்கள் இப்ப வந்தது என்னுடைய பாக்கியமா துர்பாக்கியமா, இப்ப திடீரென இப்ப வந்து முளைப்பானே இங்கே என்றெல்லாம் கேட்கிறார். ஒன்னு காதுல போட்டுக்கலையா அவர். எங்க அந்த ராமன் ராமனை கேட்டா என்னவோ சொல்கிற? ராமர் பயப்படுவரா? எதிர்க்க வந்து நமஸ்கரிச்சார். இது இருக்கேன். உடனே சொல்றார், நீதோ வில்ல முறிச்சியே, அந்த வில்லு அந்த வில்ல காட்டுல என் கையில உள்ள இந்த வில்லு உண்டு, இது விஷ்ணு தனுசு, இதை நீ வளைச்சுட்டியானால் உன் பராக்கிரமத்தை நான் ஒத்துப்பேன், இதை நானேச்சி அம்பு பூட்டி இதை இதை வந்து ஆரோபணம் பண்ண பார்ப்போம் என்று கையில கொடுத்துட்டார். ராமர் அதை கையில வாங்கி விட்டார், அம்பும் பூட்டி விட்டார். ராமருக்கு ஒரு கூட சங்கல்பம், அம்பு பூட்டியாச்சுனால் உடனே பிரயோகம் பண்ணணும், ராம பானத்தை அவமரியாதைப்படுத்தக்கூடாது. பூட்ட சொல்லிட்டார், பூட்டி விட்டார். பூட்டின பிறகு உடனே விஸ்வா முடியாதுன்னு நினைச்சிருக்கார் பரசுராமர். ஆரோபணமும் பண்ணி அம்பையும் பூட்டின பிறகு பிரயோகம் பண்ணணுமே, இல்லாத போனா அதை அவமானப்படுத்துறாப்புல ஆயிடுமே. உடனே இப்படி திரும்பினார். பரசுராமரை பார்த்து சொல்றார், நீ கத்திரியனா இருந்தா உன் மேல அடிச்சு விடுவேன், பிராமணங்கிறதுக்காக விட்டேன், அதுவும் விஸ்வாமித்திரருக்கு பந்து வேற, நீங்கள் சொன்னபடி பூட்டி விட்டேன், இதை எங்க பிரயோகம் பண்றது, அந்த பிரயோகத்தை சொல்லுங்கள் அப்படின்னதும் இதை புரிஞ்சு விட்ட பரசுராமர், நான் இதுவரையிலும் எந்த ஒரு அட்சயமான புண்ணிய லோகங்களை நான் சம்பாதிச்சிருக்கிறேனோ அந்த புண்ணியங்கள் எல்லாம் ராமபாணத்துக்கு அர்ப்பணம் பண்ணினேன் அப்படின்னா மரியாதை தான். உடனே பானத்தை சந்தானம் பண்ணின பானத்தை எடுத்து விட்டார். உடனேயே சந்தோஷம் வந்து எடுத்து பரசுராமன். பரசுராமர் பகவான், ராமனும் பகவான். அதனால பரசுராமனை பார்த்து சந்தோஷம் வந்து உண்மை யாருன்னு நான் தெரிஞ்சுட்டேன்னா, இல்லாத போனா இந்த தனுசு ஆரோபிச்சிருக்க முடியாத. அக்ஷயம் மதுகந்தாரம் ஜானாமி த்வாம் சுரேஸ்வரம் தனுஷோஸ்ய பராமர்சாத் ஸ்வஸ்தி தேஸ்து பரந்தபா. அக்ஷயம் மதுகந்தாரம், அக்ஷயமான அழியாத மதுசூதனனாகிய பரம்பொருள்னு உம்மை நான் தெரிஞ்சு கொண்டே, இல்லாத போனா இந்த தனுசனை தொற்றிருக்க முடியாது என்று சொல்லிவிட்டேன். இதுவரையிலும் விஷ்ணுவனுடைய ஆவேசத்தோடு பேசினவர் அவர். சிவதனுர் இந்த விஷ்ணு தனுச ஆரோபணம் பண்றதுங்கிற வியாஜத்திலே அவருடைய எந்த ஒரு விஷ்ணு அம்சம் உண்டோ அதை பரசுராம இடத்துல ராம ஸ்ரீராமர் இடத்துல ஆவேசிச்சதும் பரசுராம இடத்துல பிராமணத்துவம் மிஞ்சித்து, அந்த பிராமணத்துவம் மிஞ்சிட்டதுனால ஸ்வஸ்தி தேஸ்து பரந்தபா ஸ்வஸ்தி வாசனம் சொல்றார். ஸ்ரீராமருக்கு கல்யாணம் ஆகி போறாரு, அதுதானே தசரதரும் கேட்டிருந்தார். அதனால ஒரு ஸ்வஸ்தி வாசனம் சொல்லி க்ஷேமமாயிரு என்று சொல்லிக் கொண்டு விடை பெற்று போயிட்டாராம் பரசுராமர். ஸ்ரீராமர் இப்படி திரும்பி பார்த்தார், விஷ்ணு தனுசை கொடுத்துட்டே போயிட்டார். இதை யாரிடத்துல கொடுக்கலாம்னு இப்படி திரும்பி பார்த்தா ஒருத்தர் இல்லையா. ஏன் அத்தனை பேர் வந்தாலேனா எல்லாரும் மூர்ச்சியாகி கிடக்கால் பரசுராம தரிசன மாத்திரத்துல. பரசுராமர்கிட்ட அவ்வளவு பயமோ நாள் இல்ல, நம்ம ராமருக்கு என்ன வருமோ அப்படின்னு கவலை. அத்தனை பேர்களும் மயங்கி கிடக்கும்போது இப்படி திரும்பி யாரங்கே அப்படின்னதும் வருணன் கையை நீட்டினான். வருணாய அப்பிரமேயாய ததௌ ஹஸ்தே மகாய சஹா. தேவத்துவம் தெரிஞ்சு போயிடுமேன்னா ஸ்டேஜ் இல்லையே, இப்ப எல்லாரும் தான் மயங்கி கிடக்காளே, அதாவது முழிச்சுட்டு இருந்தாக்க தேவாலோட பேசக்கூடாது, ஸ்டேஜுக்கு அந்தண்ட போய் உட்கார்ந்து இருக்கும் பொழுது பேசிட்டு இருக்கலாமே. அதனால வருணன் அங்கேன்னு வந்ததும் உடனே வருணனுடைய கையில தனுசை கொடுக்க வருணன் எடுத்துக்கொண்டு போயிட்டார். விஷ்ணு தனுசு அது, அதை நேர கொண்டு போய் இந்திரன் இடத்துல கொடுத்தான் வருணன். இந்திரன் அகஸ்தியர் இடத்துல கொடுத்து வச்சிருக்கிறார். பெருமாள் பின்னாடி அரண்யவாசத்துக்கு வரும்பொழுது ஜனஸ்தான யுத்தத்துக்கு முன்னாடி அகஸ்தியர் இடத்துல அதை வாங்கிக்க போறார் இந்த தனுசை.
தசரதரை வந்து நமஸ்கரிச்சார். பரசுராமர் போயாச்சுன்னு தெரிஞ்சதும் தசரதருக்கு உயிர் வந்தது. சந்தோஷப்பட்டார், ஆச்சரியப்பட்டார். நம்ம ராமனுடைய பிரபாவம் என்னதான் அப்படின்னு நினைச்சு பார்க்கிறார் அவர். உடனே எல்லாரும் மகா சௌக்கியத்தை அடைஞ்சு எல்லாரும் எழுந்து கொண்டார்கள், புறப்பட்டார்கள். நேர திருவயோத்தியை வந்து சேர்ந்து கல்யாணத்துக்கு முன்னாடி செய்ய வேண்டிய சுமங்கலி பிரார்த்த அபியுதயம் முதலிய தேவ பித்திரு காரியங்கள்லாம் உண்டு, குலதெய்வத்துக்கு ஆராதனம் இதெல்லாம் செய்யாம பட்டுனா புறப்பட்டு போயிட்டார். திரும்பி வந்து இந்த தேவ காரியங்கள்லாம் செய்து முடிச்சு குலதெய்வமான ரங்கநாதனுக்கும் உற்சவங்கள் நடத்தி பூஜை பண்ணி கௌசல்யை நாலு மாட்டு பொண்ணுகளான இந்த குழந்தைகளோட நாலு பிள்ளைகளோட கூட அத்தகைய ஒரு கிரகிணி ஒரு கிரகஸ்தன் அடையக்கூடிய சுகம் எந்த சுகம் உண்டோ அவன் சுகத்தை அனுபவிச்சு கொண்டு அயோத்தியே இருக்கிறாள். சாட்சாத் வைகுண்டபதியான ஸ்ரீமன் நாராயணன் லட்சுமி தேவியோட வைகுண்டத்தில் இருக்கிறது போல இங்க பூலோகத்திலே ஸ்ரீராமரையும் சீதையையும் பார்த்து ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள்ங்கிறார் பகவான் வால்மீகி. பாவேன பாவம் தெரிஞ்சின்றார் உத்தரகுத்தர். மனஸ்தாபமே வராதான் வராதான் இந்த குழந்தைகளுக்கு. ஒண்ணு செய்யணும் அப்படிங்கிறத வாயாலத்தான் பேசணுங்கிற அவசியம் இல்லாதபடியே பாவத்தாலேயே பேசிண்டு அப்படி இருந்தார்கள், அவ்வளவு பிரேமையோடு இருந்தார்கள் என்று சொல்லுகிறார். ஜானகி காந்த ஸ்மரணம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நம்ம ஜாம்ஷெட்பூர்ல நூறு கோடி ராமநாமம் பிரதிஷ்டை பண்ணது ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இங்க மெட்ராஸ்ல இருந்தே நிறைய ராமநாமம் எழுதி கொடுத்தேன். அப்ப பொழுது இங்க நம்ம சாது சங்க ஃபங்க்ஷன் நடக்கும்பொழுதெல்லாம் சொல்லுவேன், நூறு கோடி ராமநாமம் ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணி பாதுகா ஆசிரமம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணி சத்சங்கம் நடந்துட்டு வருதுங்க. அந்த பாதுகா ஆசிரமத்துல இந்த நூறு கோடி ராமநாமம் பிரதிஷ்டை பண்ண இடத்துல பட்டாபிராமனாக ஸ்ரீ விக்கிரகங்கள் எழுந்துருள பண்ண போறார். பரத லட்சுமண சத்ருக்ன சீதாதேவியோட கூட ஸ்ரீராமர் ஆஞ்சநேயரோட பட்டாபிராமனாக. அதுக்கு மூர்த்தி இங்க கும்பகோணத்துல இருந்து தயாராகி இந்த வழியா போயிட்டு இருக்கிறார் அந்த ராமர். ரெண்டு நாளைக்கு இங்க மாம்பலத்துல அயோத்தியா அஸ்வமேத மண்டபத்துல ரெண்டு நாளைக்கு எழுந்துருள் இருக்க போறார். யார் வேணுமோ அங்க போய் தரிசனம் பண்ணலாம் அந்த ராமரை. அப்புறம் ஜாம்ஷெட்பூர் ஜாம்ஷெட்பூர் போய் பாக்குறதுன்னா முடியாது, அப்படி பாக்குறதா இருந்தா கூட இங்க பார்த்து விடலாம். அதி சுந்தரமான திருமேனி பட்டாபிராமனா எழுந்தருளி இருப்பார், போய் பார்க்கலாம். ஜானகி காந்த ஸ்மரணம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.